வணக்கம் நண்பர்களே, Mr Dear கற்றதை கற்பிப்போம் கல்லாததை கற்போம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்தியன் ரயில்வேயில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்தடுத்து வரும் வேலைவாய்ப்பு பற்றிய செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள் ஒன்று தான் இந்தியன் ரயில்வே. ஸோ அதில் இருக்கிற காலி பணியிடங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக இதில் இருக்கிற காலி இடங்கள் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி தொண்ணூத்தாறு காலி இடங்கள் வந்து உள்ளது. அதோட கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பில் மினிமம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் வந்து இதோட கல்வி தகுதி. கடைசி தேதி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கத கடைசி தேதி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுதான் வந்து நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணக்கூடிய பண்ணுறதுக்கான கடைசி தேதி. அடுத்து நம்ம காலியிட விவரங்களை பற்றி வந்து பார்ப்போம். ஸோ ஏரியா வைஸ் வந்து எவ்வளோ காலியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லக்னோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஏழு இடங்கள் வந்து இருக்குது. அதேமாதிரி டெல்லியில் தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இடங்கள், அம்பாலாவில் நானூற்றி தொண்ணூற்றி நான்கு இடங்களும், ஃபிராஸ்பூரில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்களும், யமுனா நகரில் நானூற்றி இருபது இடங்களும், அமிர்தசரஸில் பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி அஞ்சு இடங்களும், என்ஹெச்ஆர்கியூ என்டிஎல்எஸ்பியில் வந்து நூற்றி முப்பத்தி நான்கு இடங்களும், மொராதாபாத்தில் பதினாறு இடங்களும் வந்து இருக்குது. ஸோ இந்த இடங்களில் இவ்வளோ இவ்வளோ வேக்கன்சி இருக்குது. நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து போட்டுட்டு நம்ம வந்து எந்த இடத்துல வந்து நமக்கு அப்ளிகபிள் ஆகுதோ அங்கே வந்து நம்ம பணியில் வந்து கண்டிப்பாக சேரலாம். மற்ற விவரங்களை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா வேலையோட தன்மை, அதாவது பணியின் தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அப்ரண்டிஸ் தான். இது அப்ரண்டிஸ் ட்ரைனிங் தான் வந்து இதை வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ அதற்கான அறிவிப்பு தான் இந்த அறிவிப்பு. தகுதி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது பத்தாம் வகுப்பில் மினிமம் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்தது வயது வரம்பு என்ன இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருபத்தி நான்கு வயதுக்குள்ளே தான் வந்து இருக்கணும். இருபத்தி நாலு வயதுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ இதுதான் வந்து வயது வரம்பு. இதில் விண்ணப்பிக்கும் முறை அது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மோடில் தான் வந்து விண்ணப்பிக்கணும். நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடுறது இதெல்லாம் வந்து தேவையில்லை. உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிற அப்ளிகேஷனை வந்து ஒரு காப்பியை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். மற்றபடி வந்து நீங்கள் எதுவுமே வந்து போஸ்டரில் அனுப்ப வேண்டிய தேவை இல்லை. விண்ணப்ப கட்டணம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நூறு ரூபாய். விண்ணப்ப கட்டணமாக நூறுரூபா வந்து அவங்க கலெக்ட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கெலாம் வந்து கட்டணங்கள் வந்து கண்டிப்பாக கிடையாது. அவங்க நீங்கள் அப்ளிகேஷன்லேயே வந்து அந்த செக்ஷன் வரும்போது இந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கட்டணத்துக்கான பதிவு வந்து அந்த பேஜ் வந்து உங்களுக்கு இருக்காது, not applicable தான் அது. இப்போ நூறுரூபா வந்து கட்டணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து பொது பிரிவினர்களுக்கு தான், அதாவது ஓசி கேட்டகரி வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் இந்த நூறுரூபாய் கட்டணம், மற்றவங்களுக்கு கட்டணம் இல்லை. ஸோ இதை வந்து நீங்கள் எதில் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரப்பூர்வமான வெப்சைட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா W W W dot R R C N R dot net dot in இதுதான் வந்து அதிகாரப்பூர்வ வெப்சைட்டு. எப்போவுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பதிவு வந்து நம்ம யூடியூபர்ஸ் வந்து நிறைய பதிவு வந்து போடுவாங்க. வேலைவாய்ப்பு பற்றின பதிவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் போய் பார்த்து தான் நீங்கள் வந்து முழு விவரத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வியூவர்ஸ்க்காக அந்தந்த யூடியூபர்ஸ் வந்து அவங்க வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறாங்க. பட் நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் போயிட்டு டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்துட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹோம் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நல்ல டீட்டெயில்ஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ், இப்போ நாம் சொன்ன விவரங்கள் வந்து ஷார்ட்டாக சொல்லியிருப்போம். ஸோ அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க, எல்லா விவரங்களும் வந்து அதில் வந்து வரும். அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிக்ளரேஷன் கொடுத்துட்டு டிக்ளரேஷன் நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரொசீட் வித் அப்ளிகேஷன் அதை கொடுத்தீங்க அப்படின்னா, ப்ரொசீட் பண்ணீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் விண்ணப்பிக்கும் முறை. ஸோ இது வந்து ஷார்ட்டாக உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான், என்ன விவரங்கிறத மட்டும்தான் நாம் வந்து சொல்லியிருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளம் அந்த W W W dot R R C N R dot net dot in அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஃபுல் டீட்டெயில் வந்து நீங்கள் தரவாக செக் பண்ணிவிட்டு தரவாக எல்லா டீட்டெயில்ஸும் எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து கையில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள், நம்ம வந்து கைட் பண்ணலாம். மீண்டும் வேறொரு நல்ல வேலைவாய்ப்பு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.